Hello friends, welcome back KP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா சிம்மம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழி எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பழமொழி கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். அந்த மாதிரி தை மாதம் ரொம்ப சிறப்பான தமிழ் மாதமாக கருதப்படுது. 12 மாதங்கள்லேயே இந்த மாதத்துக்கு மட்டும் நிறைய சிறப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, தமிழர்களுடைய திருநாளான பொங்கல் பண்டிகை இந்த மாதத்துல தான் வரும். தையுடைய முதல் நாள் பொங்கல் விழா, தை ரெண்டாம் நாள் மாட்டு பொங்கல், தை மூணாம் நாள் கரிநாள், இந்த மாதிரி நிறைய சிறப்பு தினங்கள் தைல ஆரம்பத்தில் வரும். இது மட்டும் கிடையாது, தைல வரக்கூடிய பூச நட்சத்திரம், தைல வரக்கூடிய பௌர்ணமி, தைல வரக்கூடிய அமாவாசை, தை வெள்ளி, இந்த மாதிரி நிறைய சிறப்பு தினங்களும் இருக்கு. இப்போ தைப்பூசம் தை பௌர்ணமியானது வருகிறது. என்னைக்குன்னா பிப்ரவரியுடைய முதல் நாள் பிப்ரவரி 1ஆம் தேதி கரெக்டாக வந்து தையுடைய 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தை பௌர்ணமி தைப்பூசம் ரெண்டுமே இருக்கு. இந்த சிறப்பான நாட்களில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி தைப்பூசம் சாதாரண பூசம் கிடையாது. இந்த தைப்பூசத்தில் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும் என்பது ஆன்மீக ரீதியாக சில தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல தைப்பூச பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பரிகாரத்தை வந்து பலன்களை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மனதிலையும் இன்று ஆறாத வடுவாக ஆறாத ரணமாக இருப்பது கடன் பிரச்சனை தான். கடன் இல்லாத வாழ்க்கை கவலை இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கலவரம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கம்பீரமான வாழ்க்கை. கடன் இருக்கும்போது தலை குனிந்து நடப்போம். யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கல ஏழ்மை நிலையில இருந்தாலும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய திகிரு நம்ம இடத்துல கடன் இல்லைன்னா வந்துடும். முதல்ல இரவு நிம்மதியான தூக்கத்தை பெறுவோம். இத்தனை இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய கடனை அடைக்க வேண்டும் என்றால் இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடனுக்கு காரணமாக இருப்பது செவ்வாய் பகவான். இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து தைப்பூச திருநாளும் வந்திருக்கிறது. இந்த நாளை தவற விடலாமா? கண்டிப்பா தவற விடக்கூடாது.
நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் முருகனை நினைத்து செய்து விடுங்க. காலத்திற்கும் கஷ்டம் இல்லாமல் கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த ஆன்மீக வீடியோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தைப்பூசம் முருக பரிகாரம், அதனால் இதை நம்பிக்கையோட செய்யுங்க. முருகன் என்றாலே ஆறுமுகன், 6 நட்சத்திரங்களை கொண்ட கோலம், 6 விளக்கு, அறுபடை வீடு, இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இதில் பொதுப்படையாக இருப்பது 6. ஸோ 6 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு நிறம். புது துணியாக இருக்க வேண்டும், காட்டன் துணியாக இருக்க வேண்டும். சதுர வடிவில் ஒரு துணி வந்து புது ஜாக்கெட் பிட்டை வந்து நீங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஜாக்கெட் பிட் காட்டனில் இல்லை என்றால் லைனிங் துணி கூட வெட்டி எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் பயன்படுத்தாத புது துணியாக இருக்க வேண்டும். அந்த புது துணியை ஒரு முறை தண்ணீரில் போட்டு நினைத்து காய வைத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். ஸோ இந்த தைப்பூச தண்ணிக்கு முருகப்பெருமான் முன்பு நீங்கள் இதை செய்ய வேண்டும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, உங்கள் முன்பு ஒரு முருகர் படம், முருகர் சிலை, வேல் எது இருந்தாலும் சரிதான். அந்த இடத்துல அமர்ந்து 6 1 ரூபாயை சிவப்பு துணியில வைத்து முடிச்சு போட்டு கட்டி கொள்ளுங்க. கண்களை மூடி முருகா என்னுடைய கடனை எல்லாம் குறைத்து விடு, என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை இருந்தாலும் வைக்கலாம், தவறு கிடையாது. அந்த 6 1 ரூபாயை அந்த துணியில வைத்து முடிந்து உங்க கையில வைத்து கொள்ளுங்க. முருகனை நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை முடித்துவிட்டு அந்த முடிச்சை நீங்க வீட்டில் இருந்தா பூஜையில வைத்து விடுங்க. நீங்க வைத்த வேண்டுதல் நிறைவேறிய பின்பு இதை முருகன் கோவில் உண்டியில செலுத்துவதாக வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டுதல் பலித்தவுடன் உங்களால் எந்த முருகன் கோவிலுக்கு செல்ல முடியுமோ, உங்கள் பக்கத்தில் தெருவில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரிதான், அல்லது பிரபலமான முருகன் கோவிலுக்கு சென்று இந்த காணிக்கை செலுத்தினாலும் சரிதான். முருகனை நினைத்து இந்த வேண்டுதலை வைத்து 6 ரூபாயை சிவப்பு துணியில வைத்து முடித்து போட்டு விட்டால் அந்த முடிச்சு அந்த முருகப்பெருமான் உண்டியில சேர வேண்டும். அதற்கான வேலைகள் கடகடவென நடக்கும். உங்க பிரச்சனைகளை முருகன் பார்த்து கொள்வார். இந்த முடிச்சு எப்படியாவது முருகன் கோவில் உண்டியில சேர வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தின் நோக்கமாக இருக்கும். அப்போது நீங்க வைத்த வேண்டுதல் சீக்கிரம் பலிப்பதற்குண்டான அத்தனை வேலைகளும் நடக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. ஸோ இந்த தினம் நீங்கள் கோவிலில் இருந்தால் முடிச்சு அப்படியே பேக்கில் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு பூஜையில் வைங்க, தவறு கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இந்த எளிய பரிகாரம் முருக பக்தர்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்குங்கிறதுனால தான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ பலன்களை வந்து சொல்ல போகிறேன். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இந்த பௌர்ணமி தைப்பூசத்திலிருந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பலனை இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஏர்முனையாக இருந்தாலும் போர்முனையாக இருந்தாலும் எதிலும் முதல்ல நிற்பவர்களே உங்கள் ராசிக்காரங்க. உங்கள் ராசிக்கு 11வது வீட்டில் இந்த தைப்பூசம் பிறப்பதால் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்படைவீங்க. சுருங்கிய முகம் மலரும். கடந்த வருடத்தில் வாட்டி வதைத்த பிரச்சனைகளுக்கு இந்த வருடத்தில் தீர்வு கிடைக்கும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யமானது உண்டாகும். அதுவும் இந்த பௌர்ணமி அப்புறம் இந்த பூசம் உங்களுடைய அடிப்படை வசதிகளை பெருக செய்யும். பிரபலங்களுடைய நட்பானது கெட்டோ. பணப்புழக்கம் வந்து திருப்திகரமாக இருக்கும். வீட்டில் விருந்தினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். புது சிந்தனைகள் பிறக்கும். பிள்ளைகளுடைய நெடுநாள் எண்ணங்களை பூர்த்தி செய்வீங்க. அவர்களுடைய வருங்காலத்திற்கு சேமிக்க தொடங்குவீங்க. அப்புறம் ராசிநாதன் சூரியனும் ஜீவனாதிபதி சுக்கிரனும் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் அரசால் அனுகூலமானது உண்டாகும். விலை உயர்ந்த எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீங்க. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட வரும். அதுவும் இந்த தைப்பூசத்திலிருந்து உங்கள் ராசிக்கு குரு பகவான் 9ல் நிற்பதால் பிரச்சனைகளை தொலைநோக்கு பார்வையோடு தீர்க்கக்கூடிய சூட்சமத்தை உணர்வீங்க. எதிர்பார்த்திருந்த தொகை ஈஸியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். பெரிய மனிதர்களுடைய நட்பு மெயினாக கிடைக்கும். அறகுறையாக நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை விரைந்து முடிப்பீங்க. வங்கி கடன் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மகன் தாயாருக்கு இருந்த நோய் வெகுவாக குறையும். எதிர்த்தவர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அப்புறம் இந்த தைப்பூசம் முடிவு வர குரு 10வது வீட்டில் நுழைவதால் சில நேரங்களில் ஏமாற்றங்களை உணர்வீங்க. சட்டத்துக்கு புறம்பான வகையில் செயல்படுபவர்களோடு எந்த நட்பும் வேண்டாம். தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாவீங்க. உங்கள் திறமையையும் உழைப்பையும் வேறு சிலர் பயன்படுத்தி முன்னேறுவாங்க. முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சிய வேண்டாம், அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். இந்த பௌர்ணமி தைப்பூசம் முழுக்க சனி உங்கள் ராசிக்கு 7ல் அமர்ந்து கண்டக சனியாக தொடர்வதால் முன் கோபங்கிறது அதிகமாகும். கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம் சச்சரவுகள் வரும். திருமண முயற்சிகள் தாமதமாக முடியும். முக்கிய காரியங்களை மற்றவர்களை நம்பிவிடாமல் நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. உத்தியோகம் வியாபாரத்தின் பொருட்டு குடும்பத்தை பிரிய வேண்டிய சூழ்நிலை கூட உங்களுக்கு கொஞ்சம் ஏற்படும். இந்த பூசம் முழுக்க ராகு 8 கேது 2ல் இருக்கிறதுனால இடம் பொருள் ஏவலறிந்து செயல்படணும். அயல்நாட்டு சென்று வருவது வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகமாகும். பல்வலி காதுவலி வந்து போகும். கண் பார்வையை பரிசோதித்து கொள்ளணும். வரட்டு கௌரவத்துக்கும் போலி புகழ்ச்சிக்கும் மயங்கக்கூடாது. உறவினர் நண்பர்கள் விட்டு உள் விவகாரங்களை அதிக மூக்க நுழைக்க வேண்டாம். சித்தர் பீடங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வருடத்துடைய மத்திய பகுதியிலிருந்து ஓரளவு லாபம் வரும். விளம்பர யுக்திகளை கையாண்டு லாபமானது ஈட்டுவீங்க. புது சலுகை திட்டங்களை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீங்க.
சினிமா, பதிப்புத்துறை, ஹோட்டல், கிரானைட், டைல்ஸ், மர வகைகளால் ஆதாயம் அடைவீங்க. பங்குதாரர்களால் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். மேலதிகாரிகள் வற்புறுத்தினாலும் நீங்கள் நேர்பாதையில் செல்வது நல்லது. இடமாற்றம் அப்பதான் உண்டாகும். அதுவும் அலுவலகத்தில் அமைதி உண்டாகும். ஒதுக்கப்பட்டிருந்த உங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாகும். வேறு சில புது வாய்ப்புகளும் வரும். சம்பளமும் உயரும். உங்கள் மீது தொடக்கப்பட்ட அவதூறு வழக்கிலிருந்து விடுபடுவீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்மம் ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.